ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எந்த கப்பால் அரிசி அளந்தமோ அதே கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஆனால் பாசிப்பருப்பு மட்டும் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க, அப்போ இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா ப்ரௌன் கலராக மாறணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து கால் கிலோ சிக்கனை போன் இல்லாமல் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வதக்குறதுலேயே சிக்கன் வந்து பாதி அளவுக்கு நல்லாவே வெந்துடும். சிக்கன் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பு புளிப்பாக இருந்துச்சுன்னா இந்த கஞ்சி நல்லா இருக்காது. ஒரு மீடியம் சைஸ் அளவில் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு புடி அளவுக்கு புதினாவையும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த அரிசியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட போகிறோம். அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா அப்புறம் அரிசி வந்து ஹீட்டு கொடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அடுப்பை கம்மியாக வச்சுட்டு நீங்கள் வந்து கிண்டி விடுங்க. இப்போ நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை மிளகாய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு தண்ணி எவ்வளோன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பி நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துப்போம். இப்போ ரொம்ப வச்சாலும் விசில் வரும்போது தண்ணி எல்லாம் வெளியில் வரும். அதனால் நாலு டம்ளர் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஜீரக சம்பா ரைஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு விசிலே போதும். பாசிப்பருப்புமே நல்லா சீக்கிரமே வெந்துடும். இப்போ நம்ம கரெக்டான அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஓ கொஞ்சம் வந்து லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போது இப்போ இந்த டயத்துக்கு திரும்பி ஒரு ஒரு புடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அந்த துருவின தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போது உங்களுக்கு கஞ்சி எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு என்ன பண்ண போகிறோன்னா கரம் மசாலா சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா இந்த டயத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியுமே உ உங்களோட அளவு தான். இப்போ இந்த தண்ணி கஞ்சி வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை திக்காக வேணும்னாலும் இதோடையே நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்தாலே போதும். ரொம்ப நேரம் திரும்பியும் வேக வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இப்போ இந்த மசாலா தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சாலே போதும். அதனால் இந்த அளவுக்கு கொதி வந்த உடனே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் நோன்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.